அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து அறிவியல் வினாவிடை அப்படிங்கிற நூல். இப்ப அந்த நூல் வந்து ஆ கி மூர்த்தி அவர்கள் எழுதிய நூல், மருத்துவம் என்கின்ற தலைப்பிலான நூல். ப இந்த நூலிலிருந்து நம்ம உளவியல் தொடர்பான மாதிரி வினாக்கள் காண இருக்கின்றோம். ப வினாக்களை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாக்களுக்குள் செல்லலாம். உள்ளம் அப்படிங்கிற தலைப்புல இந்த உளவியல் வினாக்கள் அமைகின்றன. இப்ப முதல் வினா, உளவியல் என்றால் என்ன? மனித நடத்தையை ஆராயும் அறிவியல் துறை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பதிவு ஒன்று இருக்கு. இப்போ உளவியல் குறித்து ஒவ்வொரு அறிஞர்களும் எதனை உளவியல் என்று கூறுகின்றார்கள் என்பது பற்றிய பதிவு இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், படியுங்கள். கல்வி உளவியல் என்றால் என்ன? அதாவது எஜுகேஷனல் சைக்காலஜி. அது கற்றல், கற்பித்தல் ஆகிய செயல்கள் திறமையுடன் செயல்படுவதற்கு உளவியல் விதிகளை பயன்படுத்தும் நடைமுறை உளவியல் தான் கல்வி உளவியல். அதென்ன கற்றல், கற்பித்தல்? கற்றல் அப்படிங்கிறது லேர்னிங், அடுத்து கற்பித்தல் அப்படிங்கிறது டீச்சிங். ஆக இந்த இரண்டும் திறமையா நடைபெறுவதற்கு உதவுகின்ற ஒரு கல்வி முறைதான் கல்வி உளவியல். புல உளவியல் என்றால் என்ன? புலம் என்ன அர்த்தம்? நம்முடைய ஐம்புலன்கள், அதன் மூலமாக நடைபெறுகின்ற தொடர்பு தான். அப்போ அந்த தொடர்பற்ற பல புலன்களின் தொகுப்பு உள்ளம் என்பது பண்டைய உளவியல் கொள்கை. இது தற்கால உளவியல் கொள்கையினால் மறுக்கப்படுகிறது. முழுதுமறி உளவியல் கொள்கை என்றால் என்ன? அதாவது டோட்டல் சைக்காலஜி அப்படின்னா என்ன? உள செயல்களின் உண்மை இயல்புகளை அறிய அவற்றை முழுமையாக அறிய வேண்டும். மாறாக பகுத்து துண்டு துண்டாக ஆராயக்கூடாது என்னும் கொள்கையே முழுதும் அறி உளவியல் கொள்கை. இப்போ ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அது பிறப்பிலிருந்து அதனுடைய உளவியல் கொள்கையை ஆராயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை முழுமையாக ஆராயணும், மாறாக அதை பகுத்து துண்டு துண்டு ஆராயக்கூடாது அப்படிங்கிற கொள்கை தான். அடுத்து சமூக உளவியல் என்றால் என்ன? சமூக குழுக்கள் தோன்றி செயல்பட இன்றியமையாத காரணங்கள் சமுதாய தொடர்பினாலும் செல்வாக்கினாலும் தனி தன்மனித வளர்ச்சி, நடத்தை தாக்குதல் ஆகியவற்றை பற்றி ஆராய்கின்ற உளவியல் பிரிவுதான் சமூக உளவியல். அப்புறம் சமூக குழுக்கள் அப்படின்னு சொல்லி அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது சோசியல் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது, அது சார்ந்த உளவியல் தான் சமூக உளவியல். அப்ப அதற்கான அந்த சமூக தொடர்பு மற்றும் செல்வாக்கினால் தன்மனித வளர்ச்சி, அதாவது ஒருவனுடைய தனிப்பட்ட முறையிலான வளர்ச்சி. வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, இந்த இரண்டும் இணைந்ததுதான். நடத்தை தாக்குதல், ஆகியவற்றை ப பற்றி ஆராயும் உளவியல் பிரிவு. உள்ளம் என்றால் என்ன? உள்ளம் என்பது ஓர் உறுப்பு அன்று, மூளையின் செயலே. இதனால் நாம் சுற்றுப்புறத்தை பற்றி அறிகிறோம். உணர்ச்சிகள், எழுச்சிகள், விருப்பங்கள் எல்லாம் ஏற்படுகின்றன. பொருள்களை பகுத்தறிந்து முடிவெடுக்க முடிகிறது. மூளை இல்லையேல் உள்ளமும் இல்லை. சரிங்களா? அப்போ உள்ளம் என்பது ஒரு உறுப்பு கிடையாது, அது வந்து மூளையினுடைய செயல்தான் அது. நன உள்ளம் என்றால் என்ன? உள்ள நிகழ்ச்சிகள் நம் நினைவோடு நடைபெறும் நனவு நிலை உள்ளம் நனவுள்ளம். உள் நன உள்ளம் என்றால் என்ன? நன உள்ளத்திற்கு அடுத்தது உள் நன உள்ளம். இதில் உள்ள எண்ணங்கள் வேண்டிய பொழுது தடையில்லாமல் நன உள்ளத்திற்கு வரும். எடுத்துக்காட்டாக வாய்ப்பாடு கூறுதல், பல நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்தி கூறுதல். அப்போ நம்முடைய மனசு நினைவுக்குள்ள இருக்கும், அது நமக்கு வேண்டிய நேரங்களில் எடுத்துக்கிட்டு வெளியே கொண்டு வர்றது, அது பேர் தான் உள் நன உள்ளம். இப்போ உதாரணமாக வாய்ப்பாடு கூறுதல். அப்போ இந்த டூ இன்ட்டு டூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அந்த குழந்தை என்ன செய்யும்? நன உள்ளத்துக்குள்ளே இருக்கும், அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து அது டூ இன்ட்டு டூ ஃபோர் அப்படின்னு சொல்லும். டூ டூ சார் ஃபோர் அப்படின்னு சொல்றது. அப்போ அதன் பேர் தான் உள் நன உள்ளம். அடுத்து அடி உள்ளம் என்றால் என்ன? இது நனவிலி உள்ளம். உள்ளத்தின் பெரும் பகுதி பேராற்றல் வாய்ந்தது. ஒடுங்கிய எண்ணங்கள், எழுச்சிகள், விருப்பங்கள், சிக்கல்கள் ஆகியவற்றின் உறைவிடம். இது நன்கு ஆராய்ந்தவர் யார் அப்படின்னா ஃப்ராய்ட் அவர்கள். சரிங்களா? ஒடுங்கிய எண்கள். அப்ப மனசுக்குள்ள அந்த எண்கள் எல்லாமே இருக்கு உள்ளுக்க, அது எல்லாமே உறைந்து கிடக்கின்ற இடம்தான் நனவிலி உள்ளம். சரிங்களா? அடுத்து உளப்பண்டுவம் என்றால் என்ன? உள நோய்களை போக்கும் முறை. நோய்கள் உள கோளாறுகளால் ஏற்படுபவை. அதாவது Mental disorder அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஏன் ஏற்படுது, அதை பற்றி ஆராய்தான் உளப்பண்டுவம். அருதுயில், கருத்தேற்றம், மருந்து முதலியவை உள நோய்களை போக்க பயன்படுபவை. சரிங்களா? அப்ப அந்த Mental disorder இருக்கு இல்லையா, அவற்றையெல்லாம் எப்படியெல்லாம் சரி செய்யலாம் என்பதற்கு பயன்படுவதுதான் அது. உளநோய் மருத்துவம் என்றால் என்ன? உளநோயை அறிந்து குணப்படுத்தலை ஆராயும் மருத்துவ பிரிவு. இதை செய்பவர் உளநோய் மருத்துவர். ஜான் கேட் என்பவர் யார்? ஆஸ்திரேலிய உளநோய் மருத்துவர். லித்தியத்தின் குணப்படுத்தும் பண்புகளை கண்டறிந்தவர். இந்த லித்தியம் மூலமாக இந்த மென்டல் நோய்களை வந்து தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டறிந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில். ஃப்ராய்டு கொள்கை என்றால் என்ன? ஆஸ்திரிய உளவியலாளர். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க இப்போ, ஏன்னா நம்முடைய தேர்வுல வந்து அதை உளவியலாளர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்றாலும் அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற வினாக்களும் வருகின்றன. அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டல் நம்ம நேற்று பார்த்தோம். கேட்டல், தாண்டை, ஜானு இவங்க எல்லாம் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது ஒரு தனி பதிவு இருக்குங்கப்பா. இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? சிக்மண்ட் ஃப்ராய்டு ஆஸ்திரிய உளவியலாளர் இவர். இவருடைய கொள்கை தான் ஃப்ராய்டு கொள்கை. நரம்பு கோளாறுகளையும் உளக்கோளாறுகளையும் விளக்குவது. இதற்கு மாற்று உளநோய் பண்டுவம். இவர் உளப்பகுப்பின் தந்தை என்று அழைக்கப்பெறுகின்றார். உளப்பகுப்பு என்றால் என்ன? மனித நடத்தையின் போக்கை உறுதி செய்வதில் நனவெளி நோக்கங்களின் இன்றியமையாமையை வலியுறுத்தும் உளவியல் கொள்கை தான் உளப்பகுப்பு. உளக்கோளாறுகளை போக்கும் ஒரு உள மருத்துவ முறை. இதனை உருவாக்கியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். சரிங்களா? இப்ப அப்ப வந்து மனதை வந்து எப்படியெல்லாம் அந்த நோயை எப்படியெல்லாம் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் ஒரு மருத்துவ முறையை அவர் கண்டறிந்தார். சரிங்களா? அடுத்து இன்னாட்டம் ID என்றால் என்ன? இதுவும் வந்து ஃப்ராய்டு இது பண்ணிட்டான். அவர் வந்து மூன்று வகையா வந்து அவர் கண்டுபிடித்தார்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். Id, ego, super ego, இந்த மூன்று அவர் கண்டறிந்தவர். சரிங்களா? அதுல இன்னாட்டம்னா என்ன, அதாவது ID என்றால் என்ன, அல்லது id அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படின்னா என்ன? உளப்பகுப்பு அறிஞர் ஃப்ராய்டு பயன்படுத்துகின்ற சொல் இது. மகிழ்ச்சி அடைவதையே குறிக்கோளாக கொண்ட உளப்போக்கினை குறிப்பதுதான் id. உள நோயியல் என்றால் என்ன? உள கோளாறுகளுடன் நுட்பத்தை ஆராய்தல். சரிங்களா? அம்மா அந்த உள கோளாறுகள்னா என்னங்கம்மா? அதாவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா சரியா பதில் சொல்லாம இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து டூ டூ சார் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த குழந்தையால உள்ளுக்க இருக்கும், ஆனா வெளியே கொண்டு வந்து சொல்ல தெரியாத நிலை. அதே போன்று சில குழந்தைகளும் முரண்பட்டு இருத்தல், வகுப்புலேயே அடுத்த குழந்தையினுடைய பேனாவை எடுத்து தன் பேனா என்று எடுத்து வைத்துக் கொள்ளுதல், அல்லது எப்போதும் ஏதேனும் ஒரு முரண்பட்ட கருத்துக்களுடன் அடுத்த மாணவரிடம் முரண்பட்டு இருத்தல், அல்லது வீட்டிலேயே பிரச்சனையாக இருத்தல், அல்லது பள்ளியிலிருந்து வீட்டுக்கு செல்லும் பொழுது அந்த இடையில் நடக்கின்ற செயல்களில் தனது நிலையினை மீறி இருத்தல், இதெல்லாமே உளக்கோளாறுகள் தான். சரிங்களா? இது பற்றி ஒரு பதிவு இருக்கின்றது. இப்ப இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். அடுத்து உள மருத்துவ சமூக பணியாளர் என்பவர் யார்? ஒரு உள மருத்துவரின் கீழ் வேலை செய்பவர் இவர். உள நோயாளிகளுக்கு மறுவாழ்வு அளிக்க உதவுபவர். அப்ப அந்த குழந்தையுடைய மனம் சார்ந்த நோய்களை எல்லாம் தீர்த்து வெளியே கொண்டு வருவதற்கு அதனின் பெயர் மறுவாழ்வுன்னு சொல்லுவாங்க. அளிப்பதற்கு உதவுபவர் தான் அவர். செயற்கொள்கை என்றால் என்ன? நனவு நிலையிலின்று எழும் விளைவுகளே உளவியல் ஆராய்ச்சிக்குரிய பொருள்கள் ஆகும் அப்படிங்கிற கொள்கை தான் செயல் கொள்கை. செயல் கொள்கைன்னு என்ன அர்த்தம்? இல்லை ஆக்டிவேட் பண்றது. அப்போ குழந்தையினுடைய மனசுக்குள்ள இருக்க எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டு வர்றது. ஆளுமை என்றால் என்ன? பர்சனாலிட்டி.
ஒருவன் உளப்பான்மைகளும் இயல்புகளும் அடங்கிய தொகுப்பு. இதை உள்ள அமைப்பின் தொகு மொத்தம் எனலாம். இது ஆளுக்கு ஆள் வேறுபடுவது. ஒருவருடைய ஆளுமை என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் வேறுபடுகின்றது. அவனுக்குள்ள இருக்கின்ற அவனுடைய உளப்பான்மை. அப்போ ஒரு கருத்து, இப்போ இட்லின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒருவருடைய விருப்பத்தை சார்ந்தது அந்த மாதிரி. அதே மாதிரி பாடம் படித்தல் அப்படிங்கிறது ஒருவருக்கு பிடிக்கும், ஒருவருக்கு பிடிக்காது, ஒருவருக்கு மிக அதிகமான ஆர்வத்தை தரக்கூடியது. அப்போ அதெல்லாம் அதன் பற்றிய ஒரு பான்மை. அதே சமயம் அவனுடைய இயல்பான குணம் என்ன, இந்த இரண்டும் சேர்ந்தது தான் ஆளுமை. அது ஆளுக்கால் வேறுபடும். ஆளுமை வடிவுறு என்றால் என்ன? பல ஆளுமை பண்புகளில் ஒருவரின் நிலைகளை தொகுத்து காட்டுகின்ற படம். அதை என்ன செய்வாங்க, இந்த மாதிரி போட்டு அவனுடைய, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த உளப்பான்மை, அவனுடைய இயல்புகள், இதெல்லாம் அவனுக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா இறங்கிடும் அவனுடைய அதன் மீதான அவன் ஈடுபாடு இறங்கிடும், மறுநாள் கூடும், அதுக்கடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா உயரத்துல எழுந்து செல்லும். ஸோ இதுதான் வந்து ஆளுமை வடிவுறு. சரிங்களா? அடுத்தது தனி ஆளுமை என்றால் என்ன? இது உள்ளம், ஆளுமை, பண்பு முதலியவற்றில் வெளிப்படுவது. ஐன்ஸ்டீன் தனி ஆளுமை சமூகத்திற்கு பயனளித்துள்ளது. ஹிட்லரின் தனி ஆளுமை சமூக கேட்டை விளைவித்தது. அப்ப யாருடைய பர்சனாலிட்டி, அந்த குணம் வந்து வெளிப்பட்டது அப்படின்னா ஐன்ஸ்டீனுடையது. ஹிட்லருடைய தனி ஆளுமை சமூக கேட்டை விளைவித்தது. ஐன்ஸ்டீன் வந்து ஒரு அறிவியல் அறிஞர். அவர் கண்டுபிடித்த அறிவியல் கண்டுபிடிப்பு வந்து மனித குலத்திற்கு அது பயன்பட்டது. ஆனா ஹிட்லர்னா யாரு? ஹிட்லர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் ஹிட்லர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அவருடைய தனி ஆளுமை, அவருடைய பர்சனாலிட்டி என்ன ஆயிடுச்சு, உலகத்துல வந்து போரினை மூட்டி அந்த மாதிரியான பண்புகளுக்கெல்லாம் அது வித்திட்டது. அதனாலதான் சமூக கேட்டை விளைவித்தது. சரிங்களா? அடுத்து வெளிப்பாடு என்றால் என்ன? மனசுக்குள்ள இருப்பதை வெளிப்படுத்துவது. எண்ணங்கள், கருத்துகள், உணர்ச்சிகள் ஆகியவற்றிலிருந்து விடுபட அவற்றை பிறருக்கு மாற்றுதல். எடுத்துக்காட்டாக தன் பழியை பிறர் மீது சுமத்துதல். சரிங்களா? அடுத்து வெளிப்பாட்டு குறை என்றால் என்ன? எழுத்தில் சொற்களை அமைத்து கருத்துக்களை தெரிவிக்க இயலாமை. அப்போ சிலருக்கு வந்து வாயால சொல்ல தெரியாது, சிலருக்கு எழுத்துக்களால் எழுதி சொல்ல தெரியாது. அதான் வெளிப்பாட்டு குறை, வெளிப்படுத்துவதில் ஏற்படுகின்ற குறைபாடு. அடுத்து வெளிப்பாட்டு நுணுக்கங்கள் என்றால் என்ன? மைத்தடங்கள், படங்கள், வடிவங்கள் முதலியவற்றை பயன்படுத்தி ஆளுமையை ஆராய்கின்ற முறைகள் தான் வெளிப்பாட்டு நுணுக்கங்கள். இது எல்லாமே நம்முடைய சைக்காலஜியில வரக்கூடிய தேர்வு.
அதாவது டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ மைத்தட சோதனை படிச்சிருக்கோம். அதே மாதிரி படங்கள் மூலமாக, வடிவங்கள் மூலமாக குழந்தையினுடைய அந்த வெளிப்பாட்டை எவ்வாறு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இந்த டெஸ்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா தனி பதிவு இருக்கின்றது. இப்போ இணைக்கிறேன், படியுங்கள். சரிங்களா? அப்போ இந்த வெளிப்பாட்டு நுணுக்கங்கள் இவற்றை பயன்படுத்தி பயன்படுவனவற்றை தத்தம் ஆளுமை பண்புகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் பொருள் கொள்வர். இப்போ உதாரணமாக ஒரு படம், இப்போ வட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒருத்தருக்கு அது வேற மாதிரி தோணும், இன்னொரு மாணவருக்கு அது வேற மாதிரி தோணும். அப்போ ஒவ்வொரு ஒருவரும் பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொருவரும் பொருள் கொள்வார்கள். அப்ப இதனை கொண்டு அவர்களுடைய பர்சனாலிட்டியை நாம் கணக்கிடுவது. சரிங்களா? அடுத்து மறத்தல் என்றால் என்ன? கற்றவை நினைவிலிருந்து நீங்குவதை குறிப்பது, அதுதான் மறத்தல். மறப்பது உள்ளத்தின் இயல்பு. நல்ல சூழ்நிலைகளில் கற்பவை உள்ளத்தால் நிலைத்து நிற்கும். நினைவு பயிற்சி, நினைவு குறிப்புகள் மூலம் மறதியை போக்கலாம். ஒருத்தன் படித்த இப்போ டூ டூ சார் ஃபோர் அப்படிங்கிறது வந்து என்ன ஆகும்னாக்கா அவனுக்கு நினைவிலிருந்து நீங்கிவிடும். அதுதான் அந்த நினைவிலிருந்து நீங்குவதன் பெயர் தான் மறத்தல். சரிங்களா? இது வந்து இயல்பு தான். ஒரு மகிழ்ச்சியான சூழலில், இனிமையான சூழலில் அவன் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அது மனசுக்குள்ள நன்றாக அவனுக்கு நிலைத்து நிற்கும். சரி, அடுத்து இந்த மறதியை வந்து எப்படி நீக்கலாம் அப்படின்னாக்க நினைவு பயிற்சி. இப்போ தினமும் அந்த வாய்ப்பாடை சொல்ல செய்தோமானால் அவனுக்கு அந்த வாய்ப்பாட்டின் மீதான மறதி என்பது ஏற்படாது. அதே போன்ற நினைவு குறிப்புகள், அந்த படித்தவற்றை எழுதி பார்த்தல், அந்த மாதிரியாகவும் என்ன செய்யலாம், அவனுடைய மறதியை போக்கலாம். நினைவாற்றல் என்றால் என்ன? பழைய பட்டறிவுகளை புது நிலைகளில் பயன்படுத்தும் திறன்தான் நினைவாற்றல். கற்றல், நினைவில் இருத்தல், நினைவு கூறல், நினைவு உணர்தல் ஆகியவை இதில் அடங்கும். நினைவாற்றலும் உள்ளத்தின் ஓர் இயல்புதான். சரிங்களா? இப்ப வந்து உதாரணமா இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, டூ டூ சார் ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வந்து ஏற்கனவே அந்த குழந்தையினுடைய மனதுக்குள்ள அது பதிஞ்சிருக்கும். அல்லது A plus B the whole square அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு வந்து பதிஞ்சிருக்கும். A square plus two A B plus B square அப்படின்னு. இப்போ கணக்கு ஒரு இது நம்ம இப்போ நடக்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தை இந்த மாதிரியான ஒரு சிம்பல் வருது அப்படின்னாக்கா உடனே அதை என்ன செய்யும், ஏற்கனவே படித்த அந்த A plus B the whole ஸ்கொயர்னுடைய அந்த ஈக்குவேஷனை கொண்டு வந்து கொண்டு வந்து நினைவுபடுத்தி அதை இணைக்கும். அப்போ ஏற்கனவே இருக்கின்ற அறிவை புதிய நிலைகளில் பயன்படுத்துது. எட்டாம் வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பில் படித்ததை பன்னிரெண்டாம் வகுப்புல வரும்போது தேவையான சமயத்துல அந்த ஈக்குவேஷனை கொண்டு வந்து அந்த குழந்தை நினைவுபடுத்தும். அந்த மாதிரியான திறன்தான் நினைவாற்றல். என்னைக்கு இது பண்ணது, கிட்டத்தட்ட இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபது இது இன்னைக்கு நீ சொல்றியே அப்படிங்கிறது. அப்போ அந்த பரு திறன்தான் நினைவாற்றல். அப்போ கற்றலானது என்ன செய்கின்றது, மனதிற்குள் இருக்கின்றது, நினைவில் இருத்தல், நினைவு கூறல். அப்போ உள்ள இருக்கிறத வெளியே கொண்டு வருவது நினைவு கூறல். கூறல் பார்த்துக்கோங்க, இடைநர.
சரிங்களா? அடுத்து மூணாவதாக நினைவு உணர்தல். ஆமா இதுதான் A plus B the whole square தான் அப்படின்னு சொல்லி அந்த நினைவினை உணர்தல். ஆகிய மூன்று அடங்கியதுதான் நினைவாற்றல். சரிங்களா? இதுவும் வந்து மனிதனுடைய ஒரு இயல்பு தான். மிகை நினைவாற்றல் என்றால் என்ன? நினைவாற்றலை மிகைப்படுத்துதல். பழங்கால பட்டறிவின் நுணுக்கமான விவரங்களும் இதில் அடங்கும். அதிர்ச்சிக்கு பின் உடல்நலம் குன்றுபவர்களுக்கு ஏற்படுவது இது. என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ரொம்ப ரொம்ப பழசுல ரொம்ப அடி மனதில் இருப்பதெல்லாம் மேலே கொண்டுட்டு வர்றது. அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உடல் நலம் குன்றுபவர்கள் உதாரணமா ஏதேனும் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும், அதனால அவங்க என்ன செய்வாங்க, இந்த மாதிரியான பழைய இதெல்லாம் ரொம்ப ஆழமானதை நினைவுக்கு கொண்டு வருதல். சரிங்களா? நினைவு கூறுதல் குறை என்றால் என்ன? அப்ப ஏற்கனவே படித்த உள்ள இருக்கும் இல்லையா, அதை வெளி கொண்டு ஒரு நினைவுபடுத்தி பார்க்கறதுல ஏற்படுகின்ற குறைபாடு. பொருள்களை பெயரிடவும் நினைவு கூற இயலாத நிலை. இந்த பொருளை பார்த்தோன்னே ஆஹ் இந்த பேர் எனக்கு நல்லா தெரியுமே நல்லா தெரியுமே அப்படிம்பாங்க. அதை வெளியே கொண்டு வர முடியாது அவங்களால, நினைவு கூற இயலாமை, அதுதான் நினைவு கூறுதல் குறை. அடுத்து நினைவில் இருத்தல் என்றால் என்ன? பெற்ற செய்தியினை மறைநிலையில் நீண்ட காலம் இருத்தி வைத்தல். அப்ப மறைநிலை அப்படின்னாக்கா எதிர்மறை, நெகட்டிவ் இதுல அதை என்ன செய்வாங்க, அதையே அப்படியே மனதுக்குள்ள அப்படியே பதிய வைத்து கொண்டு இருப்பார்கள். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், நீண்ட காலம் அவர்களுடைய மனசுக்குள்ளேயே எதிர்மறையான நேரத்திலையும் வந்து அவர்கள் நினைவுக்கு கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட நிலைதான் நினைவில் இருத்தல். இருத்தல்னா இருத்தி வைத்தல், அப்படியே சேமித்து வைத்தல்னு அர்த்தம். இதை எவ்வாறு மதிப்பிடலாம்? ஒருவனுடைய நினைவுத்திறனை எவ்வாறு மதிப்பிடலாம்? மீளாக்கம், நினைவு உணரல், மீண்டும் மீண்டும் செய்தல் ஆகிய நினைவு குறிப்புகள் தொடர்பான செயல்களை உற்று நோக்கி இதனை மதிப்பிட வேண்டும். இது செறிவாக இருந்தால்தான் கற்றலும் செறிவாக இருக்கும். ஆக ஒரு மனிதனுக்கு அடிப்படையானது எது அப்படின்னா கடைசியா எங்க கொண்டு நிறுத்திட்டாங்க பாருங்க, நினைவில் இருத்தல் தான். சரிங்களா? இந்த நினைவில் இருத்தல்ன்றதுக்கு நம்ம மூணு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அது மீளாக்கம் அப்படின்னா நினைவுக்கு கொண்டு வருவதன் பெயர் மீளாக்கம். நினைவு உணரல், ஆமா இந்த இது கரெக்டா நம்ம கொண்டுகிட்டு வரோம், இதுக்கு இதுதான் அப்படிங்கிறது நினைவு உணரல். மீண்டும் மீண்டும் செய்தல், அதனையே மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டே இருத்தல். ஆக இந்த சார்ந்த செயல்கள் தான் மதிப்பிட முடியும், நினைவில் இருத்தலை மதிப்பிட முடியும். அது இருந்தால் மட்டும்தான் கற்றலானது செறிவாக இருக்கும். அர்த்தம், மிக அழகாக நன்றாக ஒரு மாணவனால் படிக்க முடியும். சரிங்களா? அடுத்து இயல்பூக்கம் என்றால் என்ன? இயல்பாக உயிர்களிடம் அமைந்துள்ள சிக்கலான நடத்தை கோலம், ஆக்க ஊக்கம், ஆராய்வு ஊக்கம், ஈட்ட ஊக்கம், குழு ஊக்கம், வியப்பூக்கம், அதாவது இன்ஸ்டிங்க்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்டதுதான் வந்து இயல்பூக்கம். அது என்னென்ன? சிக்கலான நடத்தை கோலம். ஸோ வந்து அவன் இதை செய் அப்படின்னு சொல்லி சொன்னா செய்யாம இருக்கிறது.
வீட்டு பாடம் கொடுப்பாங்க ஆசிரியர், அவன் என்ன செய்வான், ஒரு நாள் செய்வான், ரெண்டு நாள் செய்வான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செய்யவே மாட்டான் அவன். ஏன்டா இந்த மாதிரி செய்ப்பா, இப்படி செய்ப்பா அப்படின்னு சொல்லி எதனமோ சொன்னாலும் அவன் செய்யாமல் இருப்பான். அப்போ அவனுடைய சிக்கலான அந்த நடத்தை. அடுத்து ஆக்க ஊக்கம். இயல்பாகவே என்ன செய்வான் அவன், ஒரு ஆசிரியர் சொன்னது இயல்பாக எடுத்து ஊக்கத்துடன் செய்வது. ஆராய்வு ஊக்கம், ஈட்ட ஊக்கம், குழு ஊக்கம். குழு ஊக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குழுவினரோடு சேர்ந்திருந்து அவன் செய்வது. வியப்பு ஊக்கம் என இது பல வகைப்படும். சரிங்களாப்பா? இப்போ இது வரைக்கும் உளவியல்னா என்ன, அதுல இருந்து இயல்பூக்கம் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்பா. இதை அடுத்து வைத்து வருகின்ற வினாக்களை அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் காண்போம். சரிங்களா? இது தொடர்பான பதிவுகள் இருக்கின்றனப்ப, அவற்றை இணைக்கிறேன், படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.